நன்றி சார், அருமையான கிளாஸ்.
நன்றிங்க சார், நன்றிங்க சார். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி சார்.
ஓகே.
இதுக்கப்புறம் ஏதாவது அந்த வகுப்பு பத்தியான கருத்துக்கள் யாரா இருந்தா சொல்லலாம் சார். சும்மா அப்படியே ஃபாஸ்டா சொல்லிட்டீங்கன்னா நல்லது. எல்லாத்துக்கும் டைம் ஆயிருச்சு.
நான் சொல்லட்டுமா குருஜி?
ஐயா.
ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. லேடிஸ் ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னா பரவாயில்ல, நல்லதுதான்.
அண்ணா வணக்கம். அண்ணா ஓகே, Ladies.
Ladies first.
ஒவ்வொருத்தரா சார், லேடிஸ் ஃபர்ஸ்ட், ஒவ்வொருத்தரா வாங்க, நல்லது. ஏன்னா அவங்க லேட் ஆகட்டும், நம்ம கூட கொஞ்சம் வெயிட் பண்ணி கூட பேசலாம், தப்பு கிடையாது.
ஆஸ் யூசுவலுங்க ஐயா, நீங்க நம்ம எதுக்கு பயந்துக்கிறோமோ அத தட்டி துவம்சம் பண்ணி தூக்கி போட்டுறீங்க.
நமோ நமோ.
அதுல வந்து நீங்க ஸ்பெஷலிஸ்ட் தான். உங்களை குருவா அமைஞ்சு கிடைச்சதுக்கு நான் பிரபஞ்சத்துக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்றேன் ஐயா.
நன்றி,
நீங்க அதான் இந்த சனி பயிற்சி வச்சு வச்சு ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி எல்லாம் கூட மக்கள் இவ்வளவு பதட்டப்பட்டது இல்ல.
நன்றி,
ஈவன் அந்த சோசியல் மீடியா படுத்துற பாடு இருக்கு பாருங்க, அப்பப்பான் இருக்கு. அது பிரபல ஜோதிடர்களே வந்து ரொம்ப பயமுறுத்தி விட்டுறாங்க. வேணாம், நம்ம ஜோதிடர்களோட கடமை என்னன்னா ஒரு எச்சரிக்கை உணர்வை ஏற்படுத்தணும். ஒரு ஒரு பதட்டம் இல்லாத சூழ்நிலையில எவ்வளவு கஷ்டத்துல ஒருத்தன் வந்தாலும் அவனை வந்து ஓரளவுக்கு வேற என்ன பாயிண்ட்ல அவனை ரெக்கவர் பண்ண முடியும்னு மட்டும்தான் பார்க்கணும். அவனை அது ஏதோ பிரபலத்துக்காக பண்றாங்களோ என்னவோ தெரியல, வச்சு செஞ்சு விட்டுறாங்க. இதை பார்த்துட்டு ஒரு 10 பேர் பார்த்துட்டு அது 100 பேர் ஷேர் பண்ணி இன்னும் இத ஒரு நெகட்டிவா ஒரு விஷயம் பரவிட்டு இருக்கு. இந்த இந்த உங்களுடைய இந்த ஆலோசனையும் இந்த இந்த வழிமுறைகள் கேட்டதுனால ரொம்ப பெரிய கான்பிடென்ட் கிடைக்குதுங்க ஐயா.
கண்டிப்பா,
இது வெறுமனே வெறே அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி என்னெல்லாம் சொல்லாம இப்படி பகுத்தறிஞ்சு பாக்குறதுனால வேற நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அப்போ அந்த பய உணர்வு வந்து கம்ப்ளீட்டா கிளென்ஸ் ஆயிடுச்சுங்க ஐயா.
கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. நான் நேர்ல இருந்தேன்னா உங்க திருவடி தொட்டு நான் நன்றி சொல்லியிருப்பேங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
இல்ல, இறையருள் குரு அருள் மேடம், எல்லா புகழும் குருநாருக்கே மேடம், கத்துக் கொடுத்த குருநாருக்கே தான்.
எங்களுக்கும் நீங்க கிடைச்சதும் குரு அருள் தாங்க ஐயா.
நானும் எப்பவுமே ஏன் எதற்கு எப்படின்னு ஆய்வு பண்ணிட்டே தான் இருப்பேன். இது ஏன், இது ஏன் சொல்றாங்க, எப்படி சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி சில ஆய்வுகள் அப்படிங்கிறது வரும். இது சம்பந்தப்பட்ட சில வீடியோக்கள் எல்லாமே கண்டிப்பா பகிர போறோம். கண்டிப்பா குரூப்ல முதல்ல வரும்.
இது கொஞ்சம் நீங்க கொஞ்சம் பப்ளிக் பண்ணுங்க ஐயா. இது பாமர மக்களுக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமா இருக்கும்.
கண்டிப்பா,
இதுல ஒரு பிட்டுனாவது நீங்க ஒரு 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 நல்ல கருத்துக்கள் எல்லாத்தையும் ஒரு தொகுப்புனாவது நீங்க நம்ம யூடியூப் சேனல்ல போடுங்க ஐயா.
கண்டிப்பா,
இது மக்கள் வந்து அப்படியே தவிச்சு போயிருக்கிறாங்க.
கண்டிப்பா பண்ணுங்க, கண்டிப்பா
என்கிட்ட கிளைண்ட்ஸ் கேட்க வரும்போதே அந்த ஏழரை சனி அஷ்டம சனிங்க அவ்வளோ பய உணர்வோட வராங்க.
உண்மைதான், கண்டிப்பா பண்ணுங்க.
நம்ம எவ்வளவு தேத்தினா கூடயும் இப்ப இந்த மாதிரி ஒரு பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் சொல்லும் போது அவங்களுக்கு வேற வேற ஒரு இது வேற ஒரு பரிணாமத்துல நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பா,
அது வந்து மக்களுக்கு கண்டிப்பா போய் சேரணுங்க ஐயா.
கண்டிப்பா,
ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
கண்டிப்பா நன்றி மேடம். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
எங்களுக்கு குரு அருள் இருந்ததுனாலதான் இன்னைக்கு இதை நான் அட்டன் பண்ணிருக்கேங்க. மிக மிக நன்றிங்க ஐயா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நன்றி.
நன்றிங்க குருஜி. நான் மோகனப்பிரியாங்.
ஐயா.
வணக்கம்.
மேடம்.
எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் பயம், பாப்பாவுக்கும் எனக்கு ரெண்டு பேர்த்துக்குமே சனி பெயர்ச்சின்றது. இப்போ ரொம்ப கிளியருங்க குருஜி.
ம்.
அந்த 3, 6, 10, 11 அப்படின்னும் போதே ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிட்டேன். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க குருஜி.
நன்றி மேடம், நன்றி. மகிழ்ச்சி மேடம், வாழ்த்துக்கள் வாழ்த்து.
வணக்கம் சார். வணக்கம். என்னோட பேர் அலமேலு.
நன்றி.
பாண்டிச்சேரியிலேருந்து பேசுறேன் சார். சார் ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
விலை கம்மியா இருக்கே, சரி சும்மா தான் அட்டன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு தான் வந்தேன். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா, விஷயம் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே.
நான் படிக்கிறேன் படிக்கிறேன், இன்னும் படிச்சுட்டே தான் இருக்கேன்னு தனிப்பட்ட முறையில நான் எதுவும் ஜாதகம்லாம் பார்க்கல. பட் ஆனா வந்து உங்களது பார்த்தோன்னே ஒரு தனி கான்ஃபிடென்ட் கிடைச்சிருக்கு. சரி இப்படியும் பார்க்கலாம். அட்லீஸ்ட் நமக்கு தெரிஞ்ச 4 பேருக்கு கூட வேலை செய்யறவங்களுக்கு சொல்லி சரி பண்ணா கூட அது ஒரு சந்தோஷம் தான் இல்லையா?
கண்டிப்பா.
அதனால அது ஒரு பெரிய நல்லது. நோட்ஸும் கரெக்டா கிளியரா இருக்கு.
அதான்.
பரிகாரங்கள், நோட்ஸு. இதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் சார். உங்களை பத்தி என்ன நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நான் வந்ததெல்லாம் கிடையாது.
நன்றி நன்றி
பட் கிளாஸ் நல்லாவே இருக்கு சார். ரொம்ப நல்லா இருக்கு. நன்றி சார்.
நன்றி மேடம். எல்லாம் இறையருள் குரு அருள் மேடம்.
ஹாசன் ஐயாவும் இருக்காங்க போல.
ஐயா.
அவருக்கு ஒரு வணக்கம். அவரும் இருக்கார் போல சார். அவர் வாய்ஸ் வச்சு ஐடென்டிஃபை பண்ணிட்டேன். அவருக்கு ஒரு வணக்கம் சொல்லிக்கிறேன்.
ஆமா இருக்காரு.
அவ்வளவுதான் சார்.
அவர் பேச மாட்டாருங்க, அவர் பேசினா சண்டைக்கு வருவாரு.
Thank you. Okay. இல்ல இல்ல, ஓகே ஓகே சார்.
ஓகே, மறுபடியும் பேசலாம். ஓகே, அது இல்லைங்க நம்ம
அப்படி கிடையாதுண்ணே, நீங்க பெருந்தன்மையா இருக்கீங்க. மத்தவங்களா இருந்தா அடுத்த கிளாஸ் விட மாட்டானுங்க. நீங்க அப்படி நினைக்க மாட்டீங்கண்ணே.
தம்பி, அதெல்லாம் நம்ம
உங்க பழக்கம் மத்தவங்களுக்கு தெரியாது. ஆனா இப்ப என்ன ஆச்சுன்னா, வேற ஒரு கிளாஸ் போயிருந்தேன். அங்க இதே மாதிரி ஒருத்தன் பண்ண, அடுத்த முறை கிளாஸ் பண்ணா இருக்கட்டுங்க நீயே படிச்சுக்கோன்ட்டாரு. முடிஞ்சு போச்சா எனக்கு?
தம்பி, நம்ம யாரும் நம்மளுக்கு பாரபட்சம் யாருக்குமே நம்ம பாக்குறது இல்ல தம்பி. எல்லாத்துக்குமே நம்ம ஒரு பொதுப்படையா தான் நம்ம இருக்கோம்.
ஆனா எல்லாரும் உங்களை மாதிரி இருக்க மாட்டாங்க. அதான் எங்க பிரச்சனை, எல்லாரும் உங்களை போல இல்ல.
இறையருள்பா எல்லாம் நம்ம குருநாதர் தெரியலையா உனக்கு? உனக்கு அவர் தானே குருநாதர். அதனால அவர் வழிதான் நம்ம வழி.
ஆனா நம்ம எல்லாம் ஒட்டுக்காதானே படிச்சோம். அதாவது என்ன அந்த அவருடைய வகுப்புக்கு அழைச்சி சென்றதே நீங்க தான்.
அதுதான்
அதாவது எனக்கு சிவதாசன் குருநாதர்னா அந்த குருநாதர் நடத்தின கிளாஸ் ஆர்கனைஸ் பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணி வா பாலாஜின்னு கூப்பிட்டதே நீங்க தான்.
அதான்
நீங்க அந்த ஒரு வேளை கூப்பிடாம விட்டுருந்தீங்கன்னா நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்கவே மாட்டோம்.
கண்டிப்பா. இல்ல அந்த இறையருள். கண்டிப்பா கண்டிப்பா. நன்றிப்பா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஐயா வணக்கம் ஐயா.
மேடம்
ஐயா சென்னையில இருந்து பர்வதவர்தினி ஐயா. ஆல்ரெடி நம்ம கிட்ட நிறைய கிளாஸ் படிச்சிருக்கேன் நான், கைரேகை முதல்.
வணக்கம்.
இப்போ பாத்தீங்கன்னா இந்த கிளாஸ் வந்துட்டு நீங்க வந்து கரெக்டா இந்த இன்னும் 2 நாட்கள் தான் இருக்கு இல்லைங்களா சனி பெயர்ச்சிக்கு. இந்த டைம்ல போட்டது ரொம்ப எல்லாருக்குமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் யூஸ்ஃபுல்லா இருந்தது. அதை விட இல்லாம நீங்க சொன்ன மாதிரி இந்த கோச்சாரத்துல எந்தெந்த இடத்துல வந்தால் பாதிப்பு, எந்த இடத்துல வந்தா பாதிப்பு இல்லைன்றது வந்து ரொம்ப தெளிவா சொல்லி கொடுத்துருக்கீங்க. அண்ட் வந்து நிறைய பரிகாரங்கள், அதுக்கப்புறமா எளிமையா இருக்கு இந்த பரிகாரங்கள்லாம். பெரிய பெரிய விஷயங்கள் இல்லாம எல்லாமே வீட்டுல இருந்தபடியே எல்லாருமே பண்ற மாதிரி இருக்கு. அது ரொம்ப எனக்கு புரிஞ்சிருக்கு ஐயா.
கண்டிப்பா.
அதே பிரகாரம் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான்ன்ற வந்து பயம். ஆனா அந்த பயத்துல இருந்து இன்னைக்கு எல்லாரும் வெளியே வந்திருப்பாங்க மெயினா.
கண்டிப்பா.
சனி பெயர்ச்சிக்கு நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டா பண்ணது வந்து இந்த டைம்ல எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி உங்களுக்கு சொல்லணும் ஐயா. அவங்க மேடம் சொன்ன மாதிரி உங்க பக்கத்துல இருந்தீங்கன்னா ஒரு காலை வந்து நாங்க ஆசீர்வாதம் வாங்க.
நன்றி.
நிறைய என்னோட கிளைண்ட்டுக்கு இது ரொம்ப
இல்ல இல்லைங்க மேடம், நம்ம இறையருள் மேடம், எல்லா புகழும் குருநாதர்களுக்கே. நம்மளும் அந்த சொன்ன இல்லைங்களா, எப்பவுமே நம்ம முறையா நம்ம கத்திருக்கோம், அதனாலதான் இவ்வளவு பேச முடியுது. எல்லாம் எந்த குறிப்பும் கிடையாது. ஏதாவது குறிப்பு இருக்கா என்கிட்ட?
கண்டிப்பா.
ஒரு 5 மினிட்ஸ் உட்காந்துக்கிறேன். சென்னை இப்ப பழைய மாதிரி இப்ப 2-3 மணி நேரம் நிக்க முடியறது இல்ல, கொஞ்சம் அப்படியே உட்காந்துக்கிறேன். அப்பப்ப ரெஸ்ட் தேவை எனக்கு. தண்ணியாவது குடிச்சு நான் எங்க பாத்தீங்களா? தண்ணி குடிச்சனா மணி எவ்வளவு ஆச்சு?
இல்லைங்க. இல்லைங்க ஐயா. நன்றி.
3 மணி நேரம் நான் தாண்டி போயிட்டு இருக்கு. தண்ணி எல்லாம் குடிச்சா பேச முடியாது.
கண்டிப்பாங்க ஐயா.
இந்த மாதிரி கிடையாது நமக்கு. அதாவது எப்பவுமே ஒரு ஆத்மார்த்தமா ஒரு விஷயங்கள் சொல்லும் போது அது மத்த எதுவுமே வந்து தோணாது.
கண்டிப்பாங்க ஐயா.
அதான் உண்மை. ஏன்னா அது நீங்களும் நிறைய யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் வந்து ரொம்ப ஒரு முழு மனதோட கத்திருப்பீங்க அப்படிங்கிறது தெரியும். அது உங்களுக்கு தெரியும், எந்த அளவுக்கு விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா. கண்டிப்பாங்க ஐயா. இப்போ நம்மளுக்கும் இது நம்மளுடைய கிளைண்ட்டுக்கும் ரொம்ப உதவி புரியும்.
நன்றி. அதான் தாராளமா பயன்படுத்துங்க, தாராளமா பயன்படுத்துங்க, தைரியமா பயன்படுத்துங்க, தைரியமா பயன்படுத்துங்க, பாத்துக்கலாம், எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
நன்றிங்க.
ஓகே, நன்றி
நன்றிங்க.
கும்பகோணத்துல இருந்து டாக்டர் சேதுமாதவன் பேசுறேங்க.
ஐயா.
சார். வணக்கம்.
அந்த கிளினிக் வந்து சீக்கிரமே முடிச்சிட்டு ஐயாவோட கிளாஸ் அட்டன் பண்ணு வந்துட்டேன். ரொம்ப அதாவது மேன்மையான கிளாஸ் வந்து கோச்சார சனி பகவான் பத்தி அக்கு வேற ஆணி வேற எல்லாம் சொல்லிட்டீங்க. அந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டீங்க. எந்திரம் சிம்பிள் எல்லாமே சொல்லிட்டீங்க. இதுக்கு மேல ஒண்ணுமே சொல்ல முடியாது. அந்த கோச்சார சனியில யாரும் வந்து ஈஸியா புரிஞ்சுக்கிட்டு எல்லாமே இந்த பரிகாரத்தை பண்ணி எல்லோரும் தன் தன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் ஐயா. மிக்க நன்றி ஐயா. வாழ்க வளமுடன். வணக்கம் ஐயா.
நன்றி சார், நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க
ஐயா முத்துராமன் பேசுறேங்க ஐயா, சங்கரன்கோவிலிருந்து.
சார். வணக்கம். வணக்கம் சார்.
ஐயா, இந்த கிளாஸ் நீங்க எப்படி படிச்சீங்கன்னா ஐயா, சிவகாளிஷ் ஐயா வந்து எக்ஸ்ட்ராடனரி பர்சனுக்கு மட்டும் கிடையாது, எல்லா பர்சனுக்கான ஒரு மகத்தான குரு அப்படின்ற மாதிரி நிரூபிச்சிட்டீங்க. நீங்க
நன்றி. இறையருள் சார், குரு.
இறங்கி நீங்க எல்லாத்துக்குமே கொடுத்துட்டீங்க, அதை மறுக்கவே முடியாது.
அதான்.
என்னுடைய நன்றிகள் ஐயா.
நன்றிங்க சார், நன்றி. மகிழ்ச்சி சார். வாழ்க.
சார் வணக்கம் சார்.
சார். வணக்கம்
திருச்சியிலேருந்து சுந்தர் தான் சார்.
சார். வணக்கம்.
பேசலாங்களா சார்?
பேசலாம் சார், தாராளமா பேசலாம்.
நான் சிவதாசன் ஐயாவோட புக்கை படித்து தான் சார் நான் ஜோதிடத்துக்கே உள்ளே வந்தேன் சார். அவரோட மொதல் புக்கு சப்தரிஷி.
ஓ சூப்பர்
ஆமாம் சார், மானசீக குரு நினைக்கிறது அவர் தான் சார். அவரோட சப்தரிஷி நாடிங்கிற ஜோதிடத்தை படிச்சு தான் மொதல் மொதல் உள்ள வந்தேன் சார்.
சூப்பர்.
அதுக்கப்புறம் அவரோட புக்ஸ் எல்லா கலெக்ஷனும் வச்சுருக்கேன் சார். நிறைய புக்ஸ் படித்து ரொம்ப இது சார். அவரோட ஜெலன் சார், அவரோட கால்குலேஷனே வேறு சார்.
அவரோட நாடி முறைகள்லாம் தனி டேலண்ட்டுங்க சார்.
கண்டிப்பா.
அதை முடிச்சு பிரபலமான ஒரு ஜோதி நிறுவனத்தில் படிச்சுட்டு வெளியில வந்துட்டேன் சார். வெளியில வந்துட்டு நான் ஒரு சிம்பிளாக ஒரு பால் வியாபாரி ஒரு சைடு வச்சு நடத்திட்டேன் சார்.
ம்.
ஆனால் இருந்தாலும் இப்போ சனிக்கு இது தொழில் உதாரணம் என்னோட ஆர்வம் அதை விட்டு வெளியில வர முடியல சார். மானசீகமான எப்போ நினைச்சா மானசீகமா சிவசாச ஐயா தான் குருன்னு நினைச்சு இருங்கிறது சார்.
ம். ம்.
ஆனா உங்களை நினைச்சு ரொம்ப உங்க கிளாஸ் அட்டன் ரொம்ப ஆசைப்பட்டேன் சார். ஆனால் கிட்டத்தட்ட 2 வருஷம் கழிச்சு தான் இன்னைக்கு தான் கிடைச்சது
அதான்.
சார். சார் கேட்குதுங்களா? பேச கேட்குதுங்களா?
கேக்குது சார், கிளியரா இருக்கு, கிளியரா.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரொம்ப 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 அருமையான கிளாஸ் சார்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப சூப்பராக, ரொம்ப சந்தோஷம்.
நன்றிங்க சார், நன்றிங்க சார், மகிழ்ச்சி சார்.
சரி சரி சார், ரொம்ப நன்றி.
வாழ்க.
ஓகே. சரி.
அண்ணே, அற்புதமான வகுப்பு, அருமையான வகுப்பு, ஒண்டர்ஃபுல் வகுப்பு.
ஆ,
ஐயாவோட பிருகநந்தி நாடி ஜோசியத்துல கிரகச்சேர்க்கைக்கு பலன் எடுப்போம். அதுல சனி செவ்வாய், சனி சூரியன், சனி இது அந்த கோச்சார பலனறிதல் வகுப்புல அந்த வகுப்பை மறுபடியும் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க.
ம். ம்.
அற்புதமான வகுப்பு. நன்றி கோடிகள் அண்ணா.
நன்றிப்பா, நன்றி, மகிழ்ச்சிப்பா, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ்க
வணக்கம். குருவே வணங்குகிறேன். தினேஷ்குமார், கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேங்க.
சார். வணக்கம்.
எனக்கு ஜோதிடத்து மேல ஒரு 1.5 வருஷமா தாங்க ஆக்சுவலா இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஃபுல்லா டீச்சிங் ஃபீல்டு தான். பட் இப்போவுமே அதை நான் என்னால் கத்துக்க முடியல.
ஓகே.
ஆனாலுமே நிறைய வீடியோஸ் பார்ப்பேன், நிறைய பேரோட வீடியோஸ் எல்லாமே பார்த்துருக்கேன். பட் இன் கிளியர் கட்டா ஃபர்ஸ்ட் கிளாஸ் உங்களோட கிளாஸ் தான் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். இந்த சனி பெயர்ச்சியை பத்தி ஆல்ரெடி ஒரு மேம் சொன்னது மாதிரி தான் எத்தனையோ பேர் என்னென்னமோ சொல்றாங்களே தவிர, பட் அதுக்கான இதுதான் நம்மளுக்காக இருக்குமா, இதுதான் வந்து இப்ப நம்ம வீட்லயே வந்து எனக்கு என் பாப்பாவுக்கு ரெண்டு பேத்துக்கு ஒரே மாதிரியான சனி பெயர்ச்சி நடக்குதுங்க.
ஓகே. ம்.
ஸோ அதெல்லாம் வந்து யாருக்கு எப்படி நடக்கும், எந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி நடக்கும்ன்ற அந்த 3 செக்ரிகேட்டா பிரிச்சு சொன்னதெல்லாம் ரொம்பவே அற்புதமா இருந்துச்சுங்க. அதனால உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி நன்றிங்க.
நன்றிங்க சார்.
நன்றி.
மகிழ்ச்சி சார், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
சார் சேலத்துலேருந்து
சார் வேற யாராவது பேசணுமா சார்? சார் வணக்கம், வணக்கம்.
சார் கொஞ்சம் லேட்டாக தான் சார் கிளாஸ் அட்டன் பண்ணேன்.
பரவாயில்லைங்க சார், பரவாயில்ல.
பிக்கப் பண்ணிக்கிட்டேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி மேடம் சொன்ன மாதிரி ஏழரை சனினாவே சங்கு சனி மங்க சனி அப்படி ஒரு மாதிரியா சொல்லி ஒரு பயமுறுத்தி வச்சிருவாங்க சார்.
ம்.
ரெண்டாவது கலையை வந்து நீங்க எல்லாரும் சமமா கத்துக்கணுங்கிற நோக்கம் வந்து உங்ககிட்ட நிறைய இருக்கு சார். இது எல்லாத்துக்கும் போய் சேர்த்துங்கிற ஒரு சிஸ்டம் உங்ககிட்ட நல்லா இருக்கு சார்.
கண்டிப்பா.
மற்றவங்களை பார்த்தா ஜோதிடத்தை பார்த்தா நமக்கு பயமா இருக்கும் சார்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி அவங்களாலையும் கொஞ்சம் எனக்கு சில மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு, தடைகள் ஏற்பட்டுச்சு. சரியான ஜோதிடர் எனக்கெல்லாம் அமையாதனால பரவாயில்லைங்க சார்.
ம்.
நான் உங்ககிட்ட ஜாயின் பண்ணதுல இருந்து பரவாயில்லைங்க சார். எல்லா வகையிலும் நான் முன்னேற்றத்தில் இருக்கேன் சார்.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றிங்க சார்.
நிறைய
நன்றிங்க சார். மகிழ்ச்சி சார்.
நிறைய கிளாஸ் போட்டுக்கிட்டே இருங்க சார், அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் சார்.
கண்டிப்பா சார், அவசியம் சார். அது இது ஒரு மாணவர்கள் தூண்டுதல்னாலதான் இந்த கோச்சார சனியை வச்சு எடுக்க வேண்டியதா போச்சுங்க. சரிங்களா? பரவாயில்ல.
ஆமாங்க சார்.
அந்த மாதிரி சில தூண்டுதல் அப்படிங்கிறது வந்து நடக்கலாம்.
அண்ணா ஒரு சின்ன ஃபீட்பேக்ண்ணே,
ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா சார் நிறைய
ஒரு சின்ன ஃபீட்பேக்ண்ணே. கிளாஸ் மட்டும் நம்ம சொன்ன அந்த சொன்ன டைம்ல ஆரம்பிச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குண்ணே. நான் அடிச்சு பிடிச்சி டவுன்ல இருந்து அடிச்சு பிடிச்சி வந்தேன், கடைசியா வந்து 40 நிமிஷம் லேட்டா இருக்கு.
தம்பிக்கு அது என்ன பிரச்சனைனா, கிட்டத்தட்ட நான் சொல்றேன் என்னாச்சுன்னா, நான் சொல்றேன் முன்னாடியே எனக்கு பேமெண்ட் போடுங்கன்னு சொல்லியாச்சு.
ஒய்ஃப் எதுக்குடா இவ்வளவு ஸ்பீடா ஓட்டுனேன்னு கேட்டு வந்துட்டேன்.
ஏன்னா இப்ப அசிஸ்டன்ட் வந்து பாத்தீங்கன்னா லீவ்ல இருக்கான். சரிங்களா? இப்ப நான் மட்டும்தான் பார்க்கணும்.
புரியுதுண்ணே,
யாரு பணம் போட்டாலும் நான் தான் ஆட் பண்ணணும். புரியுதா? எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
புரியுது புரியுதுண்ணே.
ஒரு 2-3 பேர் பணம் அனுப்பிச்சவங்க எனக்கு ஸ்கிரீன்ஷாட்டே அனுப்பல, ஆனா என்ன சேர்த்தலன்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப நான் மறுபடியும் நான் செக் பண்ணணும், செக் பண்ணி தான் பண்ணணும்.
இல்ல புரியுது, நீங்க சொல்லிடணும் இது லாஸ்ட் மினிட் 4 மணிக்கு மேல பேமெண்ட் அக்செப்ட் கிடையாதுன்ற மாதிரி ஒரு கண்டிஷன் போடணும்.
அதனாலதான் எனக்கு டைம் இல்ல. அதை நான் சொல்லிடுறேன் அடுத்த கிளாஸ்ல. இது நல்ல ஒரு பாடத்தை கத்து கொடுத்துட்டாங்க.
எல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் தானே.
நான் இப்ப எனக்கு வந்து ஆமா, அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். எனக்கு ஆசை கிடையாது, எனக்கு இவ்வளவு நேரம் எடுக்கணும்னு ஆசை கிடையாது. நான் அதனாலதான் முன்னாடி நான் எப்பவுமே 8 மணிக்கு நான் ஆரம்பிப்பேன்.
இல்ல புரியுது புரியுது. ஐயோ லேட்டா நடத்துறது பிரச்சனை இல்லைண்ணே, அடிச்சு புடிச்சு டவுன்ல இருந்து வந்து லேட்டா ஹாஃப் அன் ஹவர் பண்ணமோ எதுக்கு இவ்வளவு ஸ்பீடா வந்தோன்னு வேற ஒண்ணும் இல்லைண்ணே, வேற ஒண்ணும் இல்லை.
இல்ல இல்ல அது புரியுது. இல்ல இல்ல அது புரியுது புரியுதுப்பா. எல்லாத்துக்கும் அந்த இது இருக்கு. நான் தான் குரூப்லயே மெசேஜ் போட்டேன் நான். சரியா? இன்னும் ஒரு சிலர் வந்து வர வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு தெரியாது பாரு. அதுக்கப்புறமே 3-4 பேர் வந்திருக்காங்க. வெயிட் பண்ணதுக்கு ஒரு 3-4 பேர் வெயிட் பண்ணதுக்கு மட்டும் கிடையாது, ஒரு பேமெண்ட் பண்ணிட்டு எனக்கு வந்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பாம இருக்காங்க. ஸ்கிரீன்ஷாட் அனுப்பலைன்னா ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்களுக்கு மட்டும்தான் குரூப்ல ஆட் பண்ணியிருக்கேன். சரி, அது இந்த மாதிரி சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இப்ப நீ அடுத்த கிளாஸ் இந்த மாதிரி ஏதாவது கிளாஸ் எடுக்கிறேன்னா ஒரு 6 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இல்ல ஒரு 6:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். சரி, அது எல்லாத்துக்கும் ஒரு இதா இருக்கும். அரை மணி நேரம் முன்ன பின்னாலும் நம்ம ஈஸியா இருக்கும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே
சார் நீங்க மென்மேலும் வந்து உங்க கிளாஸ் வந்து
நம்ம பாலாஜி அண்ணன் என்னைக்கு
உங்க கிளாஸ் மென்மேலும் வந்து சார் அதிகப்படுத்தி
பாலாஜி அண்ணன் ஃபாஸ்ட்டுங்க. அவர் மாதிரி ஒரு குரு வரைக்கும் இன்னைக்கு பண்ண ரொம்ப சந்தோஷம். எல்லாத்தையும் ஏற்றிட்டு வந்து ரொம்ப சந்தோஷம்
ஓகே.
சார். ஓகே, தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஏன்னா இப்போ ஒரு சிலர் அவங்க இப்ப பேமெண்ட் பண்ணிட்டு இப்ப நம்ம அவங்க என்ன நினைச்சுக்குவாங்க, ஐயோ பணத்துக்காக காசை வாங்கிட்டாங்க போன் எடுக்கல.
கண்டிப்பா சார்.
நான் போன் எடுக்க மாட்டேன். நான் கிளாஸ் இருந்தா நான் கண்டிப்பா எடுக்கவே மாட்டேன். சைலண்டா தான் இருக்கும். இவன் காசை வாங்கிட்டு ஏமாத்திட்டு ஏதாவது குரூப்ல மெசேஜ் போட்டது தேவையில்லாத வேலை எனக்கு. சரி, அதனாலதான் சரி அரை மணி நேரம் முன்னாடி இருந்தாலும் பரவாயில்ல, லேட் ஆனாலும் பரவாயில்ல, ஒன்றும் தப்பு கிடையாது.
சார் கண்டிப்பா சார்.
எல்லாருக்கும் போய் சேரணும்.
சார் கண்டிப்பா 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 சார். ஒரு குருங்கிறது அந்த அதை ஒரு கரெக்டாக செஞ்சீங்க, ரொம்ப சந்தோஷம் சார். தப்பா நினச்சிக்காதீங்க. ஆனால் எல்லாமே எதிர்பார்ப்போம் சார். நான் 1.5 வருஷம் கழிச்சு கிளாஸ் அட்டன் பண்ணுறேன் சார்.
புரியுது.
1.5 வருஷம் வெயிட் பண்ணி என்னால் அட்டன் பண்ண முடியலங்க. உங்க வெயிட் பண்ணி உங்கள் யூடியூப்ல பார்த்து பார்த்து 1.5 வருஷம் கழிச்சு வெயிட் பண்ணி அட்டன் பண்ணுறாங்க. அப்போ எல்லாத்துக்கும் ஆர்வம் இருக்கும்ல சார்.
ம் ம்
கண்டிப்பாக சார்.
இல்ல இல்ல இருக்கு சார்.
அவர் ஐயா தப்பா
அதெல்லாம் நான் இல்லை, நான் யாரையுமே நான் இதே சொல்லவே இல்லை சார். நான் யாரையுமே குறை சொல்லவே இல்லை சார்.
ஆமாம்,
அதை பத்தி ஓகே.
ரொம்ப சந்தோஷம். ஆனால் அவர் பாலாஜி ஐயா தப்பா நினச்சிக்க போறாருங்க.
இல்ல இல்ல சார், அதை பத்தி இல்லை, அதை பத்தி இல்ல சார். என்ன சார், நம்ம எப்பவுமே நம்மளுடைய நோக்கம் அப்படிங்கிறது உயர்ந்த நோக்கமா தான் இருக்கு சார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார்.
கண்டிப்பா இது எல்லாத்துக்கும் போய் சேரணும், எல்லாத்துக்கும் போய் சேர்த்தணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆ சார் கேட்குதுங்க சார்
Okay
சார் சரி.
இப்ப.
okay sir, okay sir. Something ஏதோ நெட்வொர்க் இஷ்யூன்னு நினைக்கிறேன், கட் ஆயிடுச்சு.
அதான் அதான்
சரி.
ஓகே, பரவாயில்ல சார். ஓகே
சரி சார், உங்களுக்கு சார் ரொம்ப சந்தோஷம் சார். எங்களுக்கோசம் இவ்வளோ முயற்சி, ரொம்ப சந்தோஷம் சார்.
okay okay sir, okay okay sir, ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் sir.
நான் உங்களை இணைச்சது வந்து பாத்தீங்கன்னா ONLINE ASTRO TV Muthupandi அண்ணா தான், சரிங்களா?
இரவு வணக்கம்.
அதனால உங்கள் சார்பாக அவருக்கு ஒரு நன்றி செலுத்திக்கலாம்.
நன்றி சார்.
என்னோட சார்பாக நான் நன்றி செலுத்திக்கிறேன். நன்றிங்கண்ணா, மகிழ்ச்சி. சரிங்களா? இந்த கலையை கத்துக்கிட்டு
ஐயா வணக்கம் ஐயா.
எல்லாம் ரொம்ப.
சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா, இலங்கையிலிருந்து கேட்கிறேன்.
சார் வணக்கம், வணக்கம்.
இலங்கையிலிருந்து கேட்கிறேன் ஐயா. என்னடா எங்களுக்கு ஜோதிடம் பார்க்கறது பெரிய கஷ்டமா தான் இருந்தது எங்களுக்கு. இங்க என்னடா பொய்களும் கூடுதலா என்ன சொல்ற உண்மையை சொல்லாம ஏனோ தாண்டு பொய் சொல்லி கொண்டா ஜாதகம் பார்க்கறது ஏமாத்தி கொண்டு இருந்தாங்க. ஆனா யூடியூப்ல சில விஷயங்களை பார்க்க வலிக்கிட்டு நான் படிச்ச வலிக்கிட்ட வந்து கரூர் பழனிசாமி ஐயா தான் பேசிக் படிச்சேன்.
ம்
அடுத்த உங்களோட வீடியோ பார்க்குறேன்னா, அடுத்த பாலாஜி அந்த வீடியோ பார்க்குறேன்னா, மற்றவங்களோட வீடியோ பார்க்கலன்னா தலையடிக்கு கொஞ்சம் தலையடிக்கு எங்களுக்கு கொஞ்சம் பார்க்கறதுக்கு தலையடியா இருக்கும்.
ம் ம்
ஆனால் உங்களோட வீடியோ பார்க்குறது கொஞ்சம் தெளிவா இருக்கும்.
ம் ம் ம்
நான் உங்களோட கிளாஸ்ல அட்டன் பண்றதுக்கு கணக்காக முயற்சி செஞ்சு நான் பணம் போடுற பிரச்சனை ஒன்று எங்களுக்கு எனக்கு கிடைக்கிறது. இங்கே உங்களோட இந்தியாவில் பணம் போடுற பிரச்சனை ஒன்று இருக்கு.
ம் ம்
அப்போ எங்கேயாவது எல்லாரும் போறது இருந்தால் தான் பார்த்து போடலாம்.
ம்
ஏதோ இந்த போன முறை உங்களோட தாந்திரிக பரிகார கிளாஸ்ல சேர வழிக்கு தான் சேர எல்லாம் போயிட்டு அப்புறம் இந்த கிளாஸ்ல ஒரு மாதிரி சேர்ந்துட்டார்.
ம் ம்
அதுக்கு முதல்ல பிரபஞ்சத்துக்கு உங்களுக்கு நன்றி ஐயா.
ம் நன்றி
பாலாஜி அண்ணனுக்கு நன்றி.
நன்றி
பாலாஜி அண்ணன் இருக்கிறார்.
அண்ணே, நான் நன்றிண்ணே, நன்றி.
நன்றி ஐயா, நன்றி.
நன்றி. ஓகே சார், வேற யாராவது பேசணுமா சார்?
சார். அடுத்தடுத்து சார் அடுத்தடுத்து கிளாஸ் போடுங்க சார்.
கண்டிப்பா கிளாஸ் போடுறேன் சார், கண்டிப்பா கிளாஸ் போடுறேங்க. அடுத்து இன்னும் 2-3 சப்ஜெக்ட் இருக்கு.
பேலன்ஸ்.
ஏன்னா என்ன என்ன படிக்கலாம், ஒரு துறை இருக்கு அப்படின்னா என்ன படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்ப நிறைய கேட்கறாங்க. என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. கண்டிப்பா வந்து ஒரு 3 days class மாதிரி என்ன படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்போ 10th +2 வந்து இப்போ எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, அடுத்து என்ன படிக்க வைக்கலாம் குழந்தைகளுக்கு, அந்த மாதிரி நிறைய ஆர்வம் அப்படிங்கிறது இருக்கு. நிறைய ஜோதிடர்களுக்கே ஒரு சில விஷயங்கள் தெரியாம இருக்கு இல்லையா? அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு ஒரு எப்படி சொல்றது, அதுக்கு ஒரு முன்னோட்டம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம், அல்லது இது கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம எடுக்கிற முயற்சின்னு கூட எடுத்துக்கலாம். அடுத்து படிப்பை பத்தியும் தொழிலை பத்தியும் கண்டிப்பா வந்து வரப்போகுது, ஒரு 3 days class அந்த மாதிரி வரப்போகுது. பார்ப்போம், சீக்கிரமா அது பண்ண போறோம். ஓகே, கண்டிப்பா அந்த கிளாஸ்லயும் நம்ம சந்திக்கலாம். சரிங்களா?
சார், இதே போல் வக்ரம் பற்றி ஒரு கிளாஸ் போடுங்க சார்.
வக்ரம் போடலாம் சார், வக்ரம் போடலாம் சார். அது பெரிய சப்ஜெக்ட் சார். நீங்க தனிப்பட்ட முறையில சொல்லுங்க, நான் பேசுறேன். நான் கண்டிப்பா பேசுறேன். ஃப்ரீயா இருந்தா பேசிடுவேன். ஓகே, பாத்துக்கலாம். சரிங்களா? வேற யாராவது பேசணுமா சார்? வேற யாராவது பேசணும்னா பேசுங்க.
ஓகே சார், இது வந்து எளிய பரிகாரம் கொடுத்துருக்கீங்க சார் இந்த வகுப்பில் சனி பயிற்சிக்கு.
ஓகே சார்,
இது சனி பயிற்சி ஆயில் ஃபுல்லாக சனி பயிற்சிக்கு பரிகாரம் சொல்லிட்டீங்க இப்போ.
எடுத்துக்கலாம் சார், போதும். நீங்க இதை வச்சு நீங்க பயன்படுத்திக்கலாம், தாராளமா பயன்படுத்திக்கலாம்.
ரொம்ப சிறப்பு சார்.
நன்றி சார். மகிழ்ச்சி.
சார் நம்ம கடை திறக்கிற வேலைக்கு பார்க்கலாம்.
ஓகே சார், கண்டிப்பா சீக்கிரமா நம்ம பண்ணலாம். சரிங்க சார், சரி.
நைட்டு கால் பண்ணுங்க சார்.
ஓகே சார், பண்ணிக்கலாம். சரிங்க சார், நம்ம பார்ப்போம். இன்னும் ஒரு சிறப்பான வகுப்புல நம்ம வந்து சந்திப்போம். இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிருச்சு. சரி பார்ப்போம், எல்லாமே ஒரு காரணம் இல்லாம இருக்காது. ஓகே சார், பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
ஓகே.
குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை. சரிங்க சார், நம்ம இன்னும் ஒரு சிறப்பான வகுப்புல சந்திப்போம்.